Hi friends, welcome back to our channel. எங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது. அதனால நாங்கள் ஸ்கூல் திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக மங்கள் தான் போயிருந்தோம். நாங்கள் எப்போவுமே மங்களில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய பேக் தான். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது வந்து ஒரு பேபி பிங்க் கலரில் வருது வித் எல்லோ ஃப்ளவர்ஸ். பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து சீ க்ரீன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வாரண்டி கார்டு, ஒரு 1 இயர் வாரண்டி வரும். இது வந்து ஜிப்பு என்ன ஃபால்ட் ஆனாலும் நம்ம அவங்ககிட்ட சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ ஃப்ளாரோட ஒரு மேட் ஃபினிஷ் லுக்கை கொடுக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு க்யூட்டாக ஒரு ஸ்மால் பவுச் கூட வருது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இது back side friends, sea green colour. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1900 ஃப்ரெண்ட்ஸ். இந்த இயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பிடிச்ச பேபி பிங்க் கலர்லேயே இந்த ஜீனி பேக்கை நாங்கள் வாங்கிட்டோம் இந்த இயருக்கு. இதுக்குள்ளே நிறைய ஜிப் வரும். இந்த பவுச் பார்த்தீங்கன்னா அந்த பேக் கூடயே நம்மளுக்கு கொடுப்பாங்க. எல்லா கேர்ள்ஸுக்கும் பிடிச்ச மாதிரி பிங்க் கலர் அண்ட் பார்பி போட்டிருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் நம்ம என்ன ஸ்டேஷ்னரி வேணாலும் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நிறைய ஸ்மால் ஜிப்பு, இதுக்குள்ளே நிறைய பவுச் வைக்கிற இடம், அந்த மாதிரி நிறையாவே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஜிப்பு இருக்க தான் நான் இந்த பேக்கை வாங்கினேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த பேக்கை. பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் எல்லா ஜிப்புமே இருக்குது. இந்த பவுச் ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இதுக்குள்ளே நம்ம இரேசர், ஸ்மால் ஸ்மால் திங்ஸ் எல்லாமே நம்ம போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல நம்ம பேடு, எக்ஸாம் பேடு அதெல்லாம் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடியும் சூப்பராக ஒரு சீ க்ரீனு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். பாருங்கள் ஜிப் எல்லாமே ஸ்மூத்தாக அப்படியே நம்ம குழந்தைங்க கூட இழுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஈஸியாக தான் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் எல்லாம் செக் பண்ணி தான் வாங்கியிருந்தோம் இந்த பேக்கை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெனியோட பேக் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு லாவெண்டர் கலரில், என் தங்கச்சிக்கு வயலட்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால நாங்கள் இந்த லாவெண்டர் கலர்லேயே நாங்கள் சூஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேக் நிறைய ஸ்மால் ஸ்மால் ஃப்ளவர்ஸ் வச்சு ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஜிப்ஸ் வச்சுருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1125. ஆக்சுவலி இது வந்து 1250 தான். மங்களோட ப்ரைஸுக்கு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 1000 ஆஃபர்லாம் போய் 1125 ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம பின்னாடி மாட்டோம்ல, அந்த இடத்துலையும் சில ஃப்ளவர்ஸ் வச்சு செம்ம ஒரு மேட் ஃபினிஷான லுக்கை கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த பவுச்லேயும் இந்த பேக்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்மால் க்யூட்டான ஒரு பவுச்சு. அது மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த பேக். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் இதுக்குள்ளே நம்ம என்ன ஸ்டேஷ்னரிஸ் வேணாலும் போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் ஃபுல் லுக்கே. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா கேர்ள்ஸுக்கும் பிடிச்ச மாதிரி அதே ஒரு பிரின்சஸ் சோஃபியா போட்டு அந்த பிரின்சஸ் பவுச் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் நம்ம பென்சில், இரேசர் இதெல்லாம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குஹனோட பேக் தான். இது வந்து குஹனுக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சா. அவனுக்கு பிடிச்ச ரெண்டு பாய்ஸ் வச்சு அந்த செம்மையாக இருந்துச்சு. இதோட அவுட் லுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு பிடிச்ச க்ரீன் கலரில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450க்கு மேலே வருது. மங்களோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400. ஆனால் ஆஃபரில் வந்து எங்களுக்கு 350க்கு வந்தது. இதுவே குகனுக்கு நல்லா குவாலிட்டியாக ஒர்த்தாக தான் இருந்தது. இந்த பேக்லேயும் குஹனுக்கு தேவையான புக்ஸ் வைக்கிறதுக்காக ஜிப்பு நிறையவே கொடுத்துருந்தாங்க. அவன் ஃபஸ்ட்டு இதில் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அதெல்லாம் அவன் வச்சுப்பான். அதுக்காக அந்த ஜிப்பு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எனக்கு இந்த டைம் எங்களுக்கு பேக் கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா குஹனுக்கும் ஒரு பவுச் கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக அவனுக்கு பிடிச்சிருந்த அவெஞ்சர்ஸ் தீம்லேயே கொடுத்துருக்காங்க. இது குஹனுக்கு மட்டும் இல்லை, எல்லா பாய்ஸுக்குமே ரொம்பவே பிடிக்கும் இந்த பவுச்சு. இந்த பவுச் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம எவ்வளோ தான் கீழே போட்டு எது பண்ணாலும் அது கிழியாமல் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேக் பின்னாடி மாட்டிக்கிற மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய லஞ்ச் பேக் தான். இது வந்து உள்ளே நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு வாட்டர் can வைக்கிறது. இதுக்குள்ளே நம்ம ஸ்நாக்ஸ் எது வேணால் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெனியோடது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுவும் என்னோடது மாதிரியே நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும் உள்ள. பாருங்கள், இது இங்கே வந்து வாட்டர் பாட்டில்லாம் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஸ்நாக்ஸ் வைக்கிறது. ஜிப் எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களோட water bottles friends. Pink colour வந்து என்னோடது, எல்லோ கலர் வந்து ஜெனியோடது ஃப்ரெண்ட்ஸ். ஜெனிக்கு வந்து கேப்லேயே இந்த டம்ளர் மாதிரி இருக்கும், அது வந்து ஈஸியாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. ஜெனிக்கு பார்த்தீங்கன்னா 71 ருபீஸ். ஆனால் நாங்கள் ஆஃபரில் 63 ருபீஸ் தான் வாங்கியிருந்தோம். எல்லாமே ஆஃபரில் தான் இருந்துச்சு. இது வந்து என்னோடய ஜூஸ் can friends. இது வந்து நான் நார்மல் வாட்டர் பாட்டில் தான். இது 100 ருபீஸ் 90 ருபீஸ்க்கு வந்தது. நல்லாவே ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. ஹாட் வாட்டர் கோல்டு வாட்டர் ரெண்டுமே எடுத்துகிட்டு போகலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜெனிக்கு சூப்பராகவே ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு எல்லா வாட்டர் பாட்டிலுமே. இது வந்து ஜெனியோட ஜூஸ் can. இந்த சம்மர் சீசனுங்கிறதுனால நாங்கள் ஜூஸ் எடுத்துகிட்டு போவோம் ரெகுலராக. இது வந்து குஹனுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு 37 ருபீஸ் வந்துச்சு. நாங்கள் 33 ருபீஸ்க்கு ஆஃபரில் வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னோடது. Dark blue with light blue வருது, டால்ஃபின் டிசைனோட வருது. இது வந்து பார்த்திங்கன்னா 400. நாங்கள் 360 ருபீஸ்க்கு ஆஃபரில் எடுத்திருந்தோம். இது பார்த்திங்கன்னா ஈஸியாக இருந்துச்சு, நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு போகிற மாதிரி தூக்கிட்டு போகிறதும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக அழகாக ஒரு திருவினாலே அது திருவிக்கலாம், ஈஸியாகவே வந்துடுது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இப்படி கை வச்சு எடுக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சைடிஷ் பாக்ஸு. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உள்ளே நம்ம சைடிஷ் வச்சுக்கலாம். இதுக்குள்ளே வந்து ரைஸ் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாமே ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் தான், ஒரு ப்ராப்ளமும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். வந்து டைட்டாக இருக்கும் இந்த பாக்ஸ் வந்து, ஒரு லீக்கேஜ் ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜெனியோடது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஜெனிக்கு வந்து ஒரு க்ரீன் கலரில் தான் வாங்கியிருந்தோம். Dark green with light green தான். ரெண்டுமே ஒரே பாக்ஸ் தான், ஒரே சேம் குவான்டிட்டி தான். கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், இதுவும் 400 தான், இதுவும் 360 தான் எடுத்திருந்தோம். இது வந்து ஒரு dark green and light green, அதே ஹேண்டில் தான். இது வந்து ஒரு எலிஃபண்ட் டிசைனில் வருது. இந்த மாதிரி அழகாக ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே ஷைடியஸ் பாக்ஸ், இதுக்குள்ளே ரைஸ் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான். பாருங்கள், எல்லாமே சில்வரில் நாங்கள் வாங்கியிருந்தோம். இது வந்து குஹனோட பாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு பிடிச்ச ஸ்பைடர் பிரிண்டிங்லாம் போட்டிருந்துச்சு. இது வந்து என்னோடது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். எல்லாமே டைட்டாக இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இது வந்து ஜெனியோடது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜெனியோடது வந்து 126 ஃப்ரெண்ட்ஸ், குஹனோடது வந்து 166, என்னோடது வந்து அந்த 75ஓ 80ஓ அந்த ரேஞ்சில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பாருங்கள், எல்லாமே செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு இது எல்லாமே. பாருங்கள், எல்லாமே ஸ்டீல் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி நம்ம வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆங்கர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வாங்கியிருந்தோம். ஆங்கர்ஸ் தான் பாருங்கள். இந்த ஆங்கர்ஸ்லாம் ஒன்று ஒன்று 30 ருபீஸ். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அந்த நம்ம ஷர்ட்ஸ் அந்த மாதிரி ஆங்க் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த ஆங்கர்ஸ். ஒன்று ஒன்று 30 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். 6 பீஸ் நாங்கள் எடுத்திருந்தோம். ப்ளூவில் ஒரு 3, ஆரஞ்சில் ஒரு 3 எடுத்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நைஃப் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப ஹார்டான ஃப்ரூட்ஸ் வெட்டும் போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜாக் ஃப்ரூட்டு, வாட்டர் மெலன் இதுக்கெல்லாம் ரொம்பவே யூஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் ஷீட் தான். இதுதான் நாங்கள் எப்போவுமே லேபிள் பண்ண வாங்குவோம். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த ஷீட் தான். ஏன்னா நம்ம புக்கெல்லாம் அப்படியே ஐடென்டிஃபை டக்குன்னு பண்ணி எடுத்துடலாம். ப்ரௌன் ஷீட்லாம் அவ்வளோவா தெரியாது, இதுனா நல்லாவே தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என் சிஸ்டருக்கு பார்பி தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மங்கலில் கூட இந்த பார்பி ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு வாங்கிட்டாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 243 ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த பார்பி ஈஸியாக இருக்கும் அது பார்க்கவே. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. க்யூட்டாக இருக்குது அந்த பார்பி. இந்த பார்பி வந்து கீழே விழுந்துடக்கூடாதுன்னு ஸ்ட்ராங்காக அதோட ஹிப்பில் வந்து ஒரு மெட்டல், அந்த இரும்பை வச்சு இந்த இரும்பு கம்பின்னு சொல்லுவாங்களா, அதை வச்சு நல்லாவே டைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் வந்து இந்த ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸு, ஸ்டெட்டஸ்கோப், அது இந்த மெடிசன்ஸு அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே க்யூட்டாக இருக்குது.
ஸ்மால் ஸ்மால் ரொம்பவே சின்ன சின்னதாக ரொம்பவே அழகாக இருக்குது. இதுக்கு பின்னாடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குகனோட கார் தான் ஃப்ரெண்ட்ஸ். இவன் எப்போ எங்கே போனாலும் ஒரு கார் வாங்கிடுவான். இந்த டைம் மங்களுக்கு போனப்போ நாங்கள் இவனுக்கு ஒரு கார் தான் வாங்கிட்டு வந்தோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சீ க்ரீன் கலரில் காரு. இது அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த காரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓட்டுனா அழகாக ஓடுது, சவுண்டு சூப்பராக கேட்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த 250 அரேஞ்ச் அந்த அதுக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். 250, நான் I think 250 தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது நல்லாவே குவாலிட்டியாக இருக்குது, உடையாம. இவன் விளையாடுற விளையாட்டுக்கெலாம் உடஞ்சிடணும், ஆனால் இது உடையாம சூப்பராக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வாங்குவோமே ரெண்டு பேருக்கு செம்ம ஹாப்பி தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த முறம் வாங்கியிருந்தேன், இந்த குப்பை அள்ளுற முறம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த 55 அந்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெரிய நைஃப் வாங்கியிருந்தோம். இந்த பெரிய கத்தியை பார்த்தீங்கன்னா எங்கள் டேடி தான் வாங்கியிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 553 வருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதோட ஒரிஜினல் ரேட் வந்து 615, ஆனால் எங்களுக்கு ஆஃபரில் 553 வந்துச்சு. இது வந்து இந்த நான்வெஜ் அதெல்லாம் ஈஸியாக கட் பண்ணுறதுக்காக எங்கள் டேடி வாங்கியிருந்தாங்க. ஏன்னா நல்லா வெயிட்டாக இருந்தது.
இது நல்லா வெயிட்டாக இருந்தது.
பாருங்க,
இது அப்படியே ஒரு வியூ பார்த்துக்கோங்க.
அந்த பாக்ஸே நல்லா ஒரு மேட் ஃபினிஷில் இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரே தான் வாங்கியிருந்தோம். இதோட ப்ரைஸ் வந்து 93 ருபீஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன தோசை திருப்பி தான் வாங்கியிருந்தோம். அது 21 ருபீஸ். இந்த எக்கு.
இது பார்த்திங்கன்னா இந்த ஆஃப் ஆயில் இதெல்லாம் உடையாமல் எடுக்கலாம் இந்த திருப்பியால். அதுக்காக தான் எங்கள் டேடி வாங்கியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.